திருச்சிற்றம்பலம். உழவார படையாளி அப்பர் பெருமானின் பெரும் கருணையோடு எதிர்வரும் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஏழு வருடம் ஒரே ஆலயத்தில் தங்கி உழவாரம் செய்த அப்பர் பெருமான் உழவாரம் செய்த அதே ஆலயத்தில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு உழவார திருப்பணி செய்வதற்கு திருவருளும் குருவருளும் அடியார்களின் பெரும் ஆசீர்வாதமும் முன்னின்று அருள் செய்துள்ளது. இடம் திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருப்பூந்துருத்தி ஆலயத்தில் நமது உழவார திருப்பணி நடைபெற இருக்கின்றது. பெருமானின் பெரும் கருணையோடு இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்கள் தங்களின் பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு. ஏனென்றால் இந்த உழவார திருப்பணி பெருமானின் பெரும் கருணையோடு அழகம்மை உடனமர் திருப்பூவனநாதர் திருவடியில் நடைபெற இருக்கிறது. அதே சமயம் இந்த ஆலயத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செந்தலை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலும் உழவார திருப்பணி செய்வதற்கு குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்துள்ளது. ஒரே நாளில் இரண்டு பிரம்மாண்டமான ஆலயத்தில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்களின் உழவார திருப்பணி நடைபெற இருக்கிறது. நாம் உழவாரம் செய்யும் இடங்களை நீங்கள் ஆலயத்திற்குள்ள என்னென்ன வேலை செய்ய போகிறோம் என்பதை இந்த காணொளியில் உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறேன். இந்த கற்களை எல்லாம் அள்ளி வெளியே கொண்டு சேர்க்க வேண்டும். இது ஆலய வெளிப்பிரகாரத்தில் உள்ள கற்கள் நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருப்பது. அனைத்து கற்களையும் அகற்ற வேண்டும். இதுபோல் கற்முகடுகள் நிறைய நிறைய இருக்கிறது. அனைத்தையும் அகற்றி ஆலயம் பெருமானின் பெரும் கருணையோடு அனைத்தையும் சுத்தம் செய்து நிறைவான உழவார திருப்பணியை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு அடியார்கள் செய்ய காத்திருக்கிறார்கள். கோமுகி தீர்த்தம் பார்த்தீர்கள் எவ்வாறு இருக்குது என்பதை. இரண்டு ஆலயமும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்ததில்லை. மிக பெரும் பிரம்மாண்டமான ஆலயம். அப்பர் பெருமான் ஏழு வருடம் ஒரே இடத்தில் தங்கி உழவாரம் செய்திருக்கிறார் என்றால் அந்த ஆலயத்தின் சிறப்பை சொல்லி தெரிய வேண்டுமா? அடியாறு பெருமக்கள் உணர வேண்டும்.
கண்டிப்பாக வருகின்ற பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் இந்த உழவார திருப்பணியில் அடியார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் அழைத்து மகிழ்கின்றோம். பெருமானுக்கு பொய்யிலி அப்பர் என்ற திருநாமமும் இங்கு உள்ளது. அப்பர் பெருமானின் பெயரை பெருமானுக்கே சூட்டி கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஆலயம். ஆலயத்தில் உள்ள சிலைகளை பாருங்கள். இதையெல்லாம் சுத்தம் செய்து அருமையாக எண்ணெய் காப்பு போட்டு வழிபாட்டிற்கு உகந்த ஆலயமாக மாற்றி கொடுப்பது அடியார் பெருமக்களின் பெரும் தொண்டாக இருக்க வேண்டும். உழவார திருப்பணி செய்வோம் என்ற மன உறுதியுடன் உழவார திருப்பணிக்குத்தான் வந்திருக்கிறோம் என்ற ஒரே எண்ணத்தோடு உழவாரம் செய்ய வேண்டும். அவர்கள் வேலை செய்து கொள்வார்கள், நாம் சற்று ஓய்வெடுத்து கொள்ளலாம் என்று ஒரு பழமொழி சொல்வது போல், எல்லோரும் பாலை ஊற்றுகிறார்கள், நாம் தண்ணியை தானே ஊற்றுகிறோம் என்று ஊரே தண்ணியை கொண்டு போய் ஜாடியில் ஊற்றியது போல் நாம் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று ஒவ்வொருவராக நினைத்து உழவார திருப்பணிக்கு வந்த அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தால் உழவார திருப்பணியை செம்மையாக எந்த அடியார் செய்வது? அதனால் அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளில் அடியேனின் மிகப்பெரிய விண்ணப்பம், உழவார திருப்பணிக்குத்தான் வருகிறோம், உழவார திருப்பணி செய்யத்தான் காத்திருக்கிறோம் என்று அனைத்து அடியார்களும் வந்து இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். பெருமானின் அழகை பாருங்கள், பேரானந்தமாக காட்சியளிக்கிறார். அப்பர் பெருமான் இவ்வாலயத்தில் தங்கி உழவாரம் செய்ததால் திருஞான சம்பந்தர் அப்பர் பெருமான் தங்கியிருக்கும் இடத்தில் என் திருவடியை பதிக்க மாட்டேன், வெளியில் நின்று பெருமானை பாடி செல்கிறேன் என்று ஞானசம்பந்தர் அப்பர் பெருமானை மதித்து வெளியில் நின்று பதிகம் பாடும் பொழுது ஞானசம்பந்த பெருமானுக்கு காட்சி கொடுப்பதற்காக நந்தியம்பெருமான் விலகி நிற்கிறார். அந்த அற்புத காட்சியை நீங்கள் கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்பேற்பட்ட புனிதமான ஒரு ஆலயத்தில் நமது உழவார திருப்பணி நடைபெறுவதற்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். உழவார திருப்பணி சென்று முன்னோட்டம் பார்க்கும் வேளையில் முருகப்பெருமானின் வாகனமான மயில் வாகனம் எங்களுக்கு முன்னின்று வழிகாட்டியது. அவர் முன்னே நடந்து செல்ல பின்னே நாங்களும் நடந்து சென்று முன்னோட்டம் பார்த்து கொண்டு வந்தோம். அந்த காட்சியை, கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பாருங்கள். முருகப்பெருமானே முன்னின்று அருள் செய்வதாய் உணரப்பெற்றோம். அப்படிப்பட்ட ஆலயத்தில் எவ்வளவு ஆனந்தமாக இந்த உழவாரத்தை நாம் செய்ய வேண்டும். இறைவன் இதே போன்று இரண்டு ஆலயத்தில் உழவாரம் செய்வதற்கு நமக்கு திருவருள் கூட்டி வைத்துள்ளார். மீனாட்சி சுந்தரேசரின் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருளையும் பெறுகிறோம், பொய்யிலி அப்பர் அருளையும் பெறுகிறோம், அப்பர் பெருமானின் குருவருளையும் பெறுகிறோம். அனைத்தையும் ஒரே இடத்தில் பெறுவதற்கு அடியார்களுக்கு அரிய வாய்ப்பு. காணொளியை கண்டவுடன் ஒவ்வொரு அடியார்களும் ஒவ்வொரு வாகனத்தின் பொறுப்பாளர்களின் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களின் வருகையை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் உழவாரம் செய்யும் ஆலயத்தில் இரண்டாவது ஆலயம் இது. செந்தலை என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஆலயம். இரண்டு ஆலயத்திலும் குடமுழுக்கு பணி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நமது அடியார்களுக்கு ஆலய நிர்வாகத்தினர் என்னென்ன பணிகளை சொல்கிறார்களோ அதை அப்படியே கேட்டு அற்புதமாக பணி செய்து கொடுப்பதாக அடியேன் அடியார்களின் சார்பாக வாக்கு கொடுத்துள்ளேன். கண்டிப்பாக அடியார் பெருமக்கள் அனைவரும் உழவாரம் செய்கிறோம், உழவாரம் செய்கிறோம், இறைவனின் அருளை பெறுகிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அருமையாக இந்த உழவாரத்தை செய்ய வேண்டுமாய் அடியார் பெருமக்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு ஆலயத்திலும் பணி நிறைவாக இருக்கிறது. அதனால் அடியார் பெருமக்களின் வருகை பெருமளவில் இருக்க வேண்டும். அப்பர் பெருமானின் அருளை பெறுவதற்கு நமக்கெல்லாம் ஒரு பாக்கியம். அப்பர் பெருமான் தங்கியிருந்த மடம் இன்றும் உள்ளது. அதை இந்த காணொளியில் முதல் காட்சியிலேயே அடியார்களுக்கு சமர்ப்பித்திருந்தேன். இது செந்தலை கிராமத்தில் உள்ள பணி ஆலயம். இங்கே பணி நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூந்துருத்தியிலும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு ஆலயமும் குடமுழுக்குக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்களால் முடிந்த அனைத்து பணிகளையும் செய்து பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெறுவதற்கு அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. திருச்சிற்றம்பலம்.